Hello friends, welcome to Vetti Vimarsanam. Gajana இந்த படத்தை பார்க்க போகிறீங்களா? அதுக்கு முன்னாடி இந்த விஷயம் தெரியாமல் இந்த படத்தை பார்க்க போயிடாதீங்க. இது ஹிந்து மித்தாலஜிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு படம் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆனால் இவங்க படத்தோட ஓப்பனிங்கில் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அது என்னென்னா, அமெரிக்காக்காரன் டைனோசர் சம்மந்தப்பட்ட படம் எடுத்தால் ஆன வாயை பழந்துட்டு பார்க்குறீங்களே, எவனாவது ஹிந்து மித்தாலஜிகளை அதிகமாக சொல்லப்படுகிற யாழியை பற்றி படம் எடுத்திருக்கீங்களாடா? நாங்கள் எடுத்திருக்கோம், தயவுசெய்து பாருங்க அப்படின்னு சொல்லி தான் இவங்க இந்த படத்தினுடைய கதையை ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இவங்க சொல்கிறது என்னமோ யாழியுடைய கதை அப்படின்னு ஆரம்பித்து தேவையில்லாத எகத்தாளத்தெல்லாம் உள்ள பண்ணி ஏண்டா போனோம் அப்படின்னு நம்மளை காண்டாக்குற விதமான ஒரு சில விஷயங்களையும் இந்த படத்துக்குள்ளே செஞ்சு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நாகமலை, அந்த காட்டுக்குள்ளே ஒரு அபரிவிதமான ஒரு மிக சக்தி வாய்ந்த ஒரு புதையல் இருக்குது. அதை புதையல் எடுக்கிறவன் தான் உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரன். பட் அந்த புதையலை எடுக்க விடாமல் தடுக்கக்கூடிய அந்த அமானுஷ்ய சக்திகள் என்னென்ன, அந்த அமானுஷ்ய சக்திகளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்ம கதைகள் என்ன அப்படிங்கிறது விளக்கி சொல்கிறது தான் இந்த கஜானா படம். படத்தினோட கதை, திரைக்கதை ஃபர்ஸ்ட் ஹாஃபும் சரி செகண்ட் ஹாஃபும் சரி ரொம்ப ஃப்ளாட்டாக ரொம்ப ஈவனாக தான் போயிட்டு இருந்ததே தவிர எந்த இடத்துலையும் ட்விஸ்ட்டு டேர்ன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பெருசாக இல்லை. படத்தில் ஒரு பக்கம் ஹரிஷ் பிரகாடி, இன்னொரு பக்கம் பிரதாப் போத்தன், மொட்டை ராஜேந்திரன் அண்ட் யோகி பாபு இவங்கெல்லாம் வர்றாங்க. இவங்க வந்தாலுமே எதுக்கு இவங்கெல்லாம் வர்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணமும் நமக்குள்ள தோணதான் செய்யுது. அதேமாதிரி படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒன்றும் அந்தளவுக்கு பெருசாக இல்லை. செகண்ட் ஹாஃபுக்கு மேலே அந்த கிளைமேக்ஸில் அவங்க யாழி அப்படிங்கிற விஷயத்தை காட்டுவாங்க. அந்த யாழியை பற்றி கதை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யாழியை விட்டுட்டு மற்ற எல்லா தேவையில்லாத விஷயத்தெல்லாம் எடுத்ததுனால இந்த கஜானா என்னை பொறுத்த வரைக்கும் கல்லா கட்டுறது கஷ்டம் தான் நினைக்கிறேன் நண்பர்களே. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கஜானா படத்துக்கு போய் ஏண்டா போனோம் அப்படின்னு காண்டாய் நான் வந்தேன். விருப்பம் இருந்தா நீங்களும் போயிட்டு ஏண்டா போனோன்னு காண்டாய் வாங்க. வந்து இந்த படம் எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்களை மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க நண்பர்களே.